இது உங்கள் VM TALKS. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம குமாரபாளையம் பகுதியே உலுக்கிய ஒரு அதிர்ச்சி சம்பவம். குமாரபாளையம் பல்லக்காப்பாளையம் பகுதியில் இருக்கிற எக்ஸல் கல்வி நிறுவனங்கள்ல இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ், பார்மசின்னு பல காலேஜ் இருக்கு. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. இதுல நாலாயிரம் பேர் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. கடந்த இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை ராத்திரி காலேஜ் கேண்டீன்ல சாப்பிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு திடீர்னு வாந்தி பேதி ஏற்பட்டிருக்கு. விஷயம் தெரிஞ்சதும் காலேஜ் நிர்வாகம் அவங்களோட சொந்த மருத்துவமனையிலேயே சிகிச்சை கொடுத்திருக்காங்க. ஆனா பாதிப்பு அதிகமாகவே பல மாணவர்களை குமாரபாளையம் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சேர்த்திருக்காங்க. இதுல ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஐசியூல சிகிச்சை பெற்றதா தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி பரவனதும் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் தங்கராஜ் தலைமையில அதிகாரிகள் நேரா கேண்டீனுக்கு போயிருக்காங்க. அங்க அவங்க பார்த்த காட்சி இருக்கு ரொம்ப மோசம். சமையலறை முழுக்க ஒரே துர்நாற்றம், கொஞ்சம் கூட சுகாதாரம் இல்லாம இருந்திருக்கு. மாணவர்கள் குடிக்கிற தண்ணி தொட்டியை திறந்து பார்த்தா அதுல புழுக்கள் நெளிஞ்சிருக்கு. சுத்தம் பண்ணாம அப்படியே வச்சிருந்திருக்காங்க. உடனடியா அதிகாரிகள் அந்த சமையலறைக்கும் கேண்டீனுக்கும் சீல் வச்சுட்டாங்க. அந்த தொட்டியில இருந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றி உடனே டைல்ஸ் ஒட்டி சுத்தமா பராமரிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. மொத்தம் இருபத்தி ஓரு விதிமுறைகளை சொல்லி இதையெல்லாம் சரி பண்ணா தான் மறுபடியும் காலேஜை திறக்க முடியும்னு கண்டிஷனா சொல்லிட்டாங்க. மாவட்ட கலெக்டர் துர்காமூர்த்தி இந்த சுகாதார பணிகளை சரி செய்யற வரைக்கும் கல்லூரிக்கு ஐந்து நாட்களுக்கு விடுமுறை அளிச்சு உத்தரவு போட்டிருக்காரு. ஹாஸ்டல்ல இருந்த நாலாயிரம் மாணவர்களும் அவங்க அவங்க ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயம், எக்ஸல் காலேஜ்ல ஐந்து மாணவர்கள் ஃபுட் பாய்சனால இறந்துட்டாங்க அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல ஒரு வதந்தி காட்டுத்தீயா பரவிட்டு இருக்கு. நாங்க விசாரிச்ச வரைக்கும் அதிகாரிகள் இதை முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்னு மறுத்திருக்காங்க. மொத்தம் நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அவங்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு அவங்க பெற்றோர்கள் மூலமா வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. யாரும் உயிரிழக்கவில்லை, வதந்திகளை நம்ப வேண்டாம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த எக்ஸல் காலேஜ்ல இது மாதிரி நடக்கிறது முதல் தடவை இல்லைன்னு சொல்றாங்க. குறைஞ்ச சம்பளத்துல தகுதி இல்லாத ஊழியர்களை வேலைக்கு வைக்கிறதால நிர்வாக சீர்கேடு ஏற்பட்டு அடிக்கடி இப்படி நடக்குதுன்னு பொதுமக்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட ஒரு ஹாஸ்டல் மாணவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டப்போ சரியான நேரத்துல உரிய சிகிச்சை கொடுக்காததால அந்த மாணவர் இறந்து போனாரு. அப்ப கோபமான மாணவர்கள் காலேஜ் பொருட்களை அடிச்சு நொறுக்கி பெரிய ரகளையே நடந்துச்சு. மறுபடியும் இப்போ அதே மாதிரி ஒரு அலட்சியத்தால முறையான கண்காணிப்பு இல்லாததால இத்தனை மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெற்றோர்கள் ஆயிரக்கணக்கில் பணத்தை கட்டி நிர்வாகத்தை நம்பி பிள்ளைகளை ஹாஸ்டலுக்கு சேர்க்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பாட்டுல கூட பாதுகாப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பகுதி செய்திகளை தெரிஞ்சுக்க விஎம் டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.